தற்போதைய அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்ததற்காக கைது செய்யப்பட்ட சட்டக்கல்லூரி மாணவி வளர்மதியை விடுவிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் பாரதி, மோகன் பாபு, சுரேஷ், ராஜ்குமார் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வளர்மதி, முத்துசெல்வம் உள்ளிட்ட 6 பேரை விடுவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டக்கல்லூரி மாணவியை விடுவிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்போ நேர்காணலோ அல்லது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்ததற்காக கைது செய்யப்பட்ட சட்டக்கல்லூரி மாணவி வளர்மதியை விடுவிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டக்கல்லூரி மாணவியை விடுவிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் பாரதி, மோகன் பாபு, சுரேஷ், ராஜ்குமார் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வளர்மதி, முத்துசெல்வம் உள்ளிட்ட 6 பேரை விடுவிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்போ நேர்காணலோ அல்லது எந்தவிதமான அறிக்கையும் அளிக்கக்கூடாது என நிபந்தனையுடன் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்ததற்காக சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு என்பது நீதியரசர்கள் MS Ramesh மற்றும் நீதியரசர் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், குமாரசாமி, ஆர். கிருஷ்ணகுமார் மற்றும் வேல்முருகன் உள்ளிட்டோர் சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய நாட்டில் நள்ளிரவில் கைது செய்யப்பட வேண்டிய தேவை என்ன என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். மேலும் கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க கூட அனுமதிப்பது என்பது இல்லை என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் வழக்கறிஞர்களை கைது செய்த போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளை மனுதாரர்கள் சார்பில் நீதியரசர்களிடம் காட்டினார்கள். மேலும் காவல்துறை சார்பிலும் பல்வேறு விதமான வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டது. அப்போது கைது செய்து 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவில்லை என்றால் மட்டுமே அது சட்டவிரோத காவல் என்றும் வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கைகளை தாக்கல் செய்ய திங்கட்கிழமை வரை அவகாசம் வழங்க வேண்டும் என்று கூடுதல் தலைமை வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது குறுக்கிட்ட நீதியரசர்கள் கைது செய்த பிறகுதான் பேருந்து சேதப்படுத்துள்ளது, முன்கூட்டியே வழக்கறிஞர்களை கைது செய்வதற்கு எந்த விதமான காரணங்களும் இல்லை என தெரிவித்த நீதியரசர் 6 வழக்கறிஞர்களையுமே உடனடியாக விடுவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் வழக்கறிஞர்களான பாரதி, மோகன் பாபு, சுரேஷ், ராஜ்குமார் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்களான வளர்மதி, முத்துசெல்வம் உள்ளிட்ட 6 பேரை உடனடியாக விடுவித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. மேலும் இந்த இந்த உடனடியாக விடுவித்த போது பல்வேறு விதமான நிபந்தனைகளையும் நீதியரசர்கள் விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட இந்த 6 பேருமே இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர் சந்திப்போ நேர்காணலோ அல்லது எந்த விதமான அறிக்கையும் வெளியிடக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை தற்போது வழக்கறிஞர்களுக்கும் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் விடுத்த நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கு தொடர்பான FIR copy, அதாவது முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையை தற்போது 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, தகவல்களுக்கு நன்றி.